ஒரு குட்டி கதை சொல்லிட்டா, முதல் முறையா இலங்கை பயணத்துக்காக சென்னை விமான நிலையத்துக்கு போனேன். போற வழியில ஒரு விஷயம் மட்டும் நான் கவனிச்சேன். என்ன ஒரு தூய்மை, என்ன ஒரு சுத்தம், என்ன ஒரு மாற்றம். அடேங்கப்பா, சென்னை முன்னை போல இல்ல, நிறைய மாற்றங்கள். அது மட்டும் இல்லாம சென்னை விமான நிலையம் அடியோட மாறி இருக்குது. என்ன ஒண்ணு, இந்த பராமரிப்பு மட்டும் ஒழுங்கா இருந்தா சிறப்பா இருக்கும். கொஞ்சம் சீக்கிரமா போனதால என்னோட வேலையெல்லாம் முடிச்சுக்கிட்டு இந்த பாதுகாப்பு சோதனையை கடந்துட்டு உள்ள போனேன். முதல் முறையா சென்னை விமான நிலையம் ஒரு சர்வதேச விமான நிலையமா எனக்கு தோணுச்சு. அதோட உள்கட்டமைப்பு, வடிவமைப்பு, இந்த மாதிரி எல்லாமே மாறி இருந்தது, நல்லாவும் இருந்தது. இதை கேட்டவொடனே அமெரிக்கா ஆட்டுக்குட்டிகளும் சிங்கப்பூர் சீமாட்டிகளும் கத்தார் காளைகளும் வந்து எங்க விமான நிலையம் எப்படி இருக்குன்னு தெரியுமா, இதெல்லாம் ஒரு விமான நிலையமா அப்படின்னு வரைஞ்சு கட்டுன்னு வந்துருவாங்க. எப்பா இப்பதான்ப்பா ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க, நல்லா வரும் நம்புவோம். இவ்வளோ பேசுறே கதிரேசா, ஒரு காலத்துல கலவரமா இருந்த கழிவறைகள்லாம் இப்ப எப்படி இருக்கு அப்படின்னு போய் பாரு அப்படின்னு மனசு சொல்லுச்சு. உள்ள போய் பார்த்தா என் கண்ணு என்னால நம்ப முடியல, இது உண்மையிலே சென்னை விமான நிலையம் தானா? சுத்தமே வந்து சுத்தி போடும் போல இருக்குது, அந்த அளவுக்கு சுத்தமா இருந்தது. இந்த துப்புரவு பணியாளர்களுக்கு ஒரு நன்றியை சொல்லுவோம். என்னதான் ஒப்பந்த ஊழியர்களா இருந்தாலும் அவங்களும் மனுஷங்க தானே. அந்த ஆச்சரியம் அடங்குறதுக்கு முன்னாடியே விமானம் போகும் பேருந்துல ஏறிக்கிட்டேன். நான் எந்த விமான நிறுவனத்துல போறேன்னு தெரியுமா? காத்து இந்தியா. சமூக வலைத்தளங்கள்ல சமீப காலமா வச்சு செஞ்சிட்டு இருக்காங்க இந்த விமான நிறுவனத்தோட சேவையை பத்தி. இன்னைக்கு நம்ம என்ன சிறப்பான சேவை செய்ய போறாங்கன்னு தெரியலையே, அதை நினைச்சுக்கிட்டே விமானத்துக்குள்ள ஏறினேன். வணக்கக்கா அப்படி ஒரு வணக்கத்தை போட்டு உள்ள போய் என்னோட இருக்கையில உட்கார்ந்தேன். விமானத்தை நேரத்துக்கு எடுத்துட்டாங்க, நேரம் சரி, உணவும் பரிமாறினாங்க, உணவும் சரி, எல்லாமே சரிதானே அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கப்போ தான் கொஞ்ச நேரத்துல சரியான தூசு பறந்துச்சு, முடியல என்னால. இப்ப தெரியுது ஏன் காத்து இந்தியாவை காட்டுத்தனமா சமூக வலைத்தளங்க தாக்குறாங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் வான்வெளியிலிருந்து கதிரவன் ஒளிப்பட இலங்கையோட இயற்கை அழகா பார்த்தேன். ரொம்ப அருமையா இருந்தது. இந்த மண்ணில் மட்டும் யுத்தம் நடக்காம இருந்திருந்தா, பல்லாயிரக்கணக்கான தமிழர்கள் கொல்லப்படாம இருந்திருந்தா இந்த பூமி எவ்வளவு சிறப்பா இருந்திருக்கும். அதுதான் என் மனசுல ஓடிட்டே இருந்தது. காத்து வாக்குல இந்த காத்து இந்தியா ஒரு மணி நேரத்தை இலங்கை கொண்டு போய் சேர்த்துட்டாங்க. இலங்கை மண்ணே இந்தா வாரேன் அப்படின்னு கிளம்புனேன். இந்தியால இவ்வளவு வருஷம் வந்து இந்த இலங்கை மண்ணுக்கு ஒரு தடவை கூட வரலையே அப்படின்ற மன வருத்தம் எனக்கு இருந்துச்சு. இருந்தாலும் இப்பவாவது வந்தோமே அப்படின்னு ஒரு குதூகலம். இன்னும் நிறைய இருக்கு, அடுத்த குட்டி கதையில சொல்றேன்.